Bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில் கிரைம் பார்வை, அந்த கிரைம் பார்வையில் ஒரு சென்சிட்டிவான இஷ்யூ பேச போறோம். அதை பத்தி பேசுறதுக்காக மிஸ்டர் public vijayan அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம் விஜயன், நல்லா இருக்கீங்களா?
சார் வணக்கம் சார். வணக்கம். நல்லா இருக்கேன் சார்.
இப்போ திருப்பத்தூர்ல வந்து தமிழ்நாட்டையே அதிர்வலைகளை ஏற்படுத்திட்டு இருக்கிற இந்த சண்முகவேல் எஸ்எஸ்ஐ படுகொலை பண்ணியிருக்காங்க. ஒரு எஸ்எஸ்ஐயை கொலை பண்ணியிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க? அது ஒரு அதிமுக எம்எல்ஏக்கு சொந்தமான தோட்டத்தில் அப்பாவுக்கும் மகன்களுக்கும் இடைப்பட்ட அந்த பிரச்சனையில் இவர் போய் தட்டி கேட்க போல, ஆஸ் அ போலீஸாக இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு, பிரச்சனையை சால்வ் பண்ண போயிருக்கிறாரு. அங்கே அப்பாவும் பிள்ளையும் சேர்ந்து வெட்டியிருக்காங்க.
Okay okay okay.
இது எப்படி பார்க்குறீங்க பப்ளிக்கா? உடனே வந்து எதிர்கட்சிகள் இதை வந்து ஒரு விஷயமா எப்படி எடுத்துப்பாங்கன்னா, உடனே வந்து ரெடியாக இருக்கும், ரெடிமேட் கையெழுத்து மட்டும் மாற்றி போட்டு பேர் மாற்றி போட்டுருவாங்க. அதாவது சட்டம் ஒழுங்கு சரியில்லை, குறிப்பாக காக்கி சட்டைக்கு நம்முடைய சகோதரர்லாம் வேறு சொல்லிப்பாங்க, சட்டம் ஒழுங்கு சரியில்லை, வந்து இவர்களுக்கே பாதுகாப்பு இல்லைன்னா பொதுமக்களுக்கு எங்கே பாதுகாப்பு இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆஸ் அ பப்ளிக்காக நீங்கள் என்ன சொல்கிறீங்க அதை சொல்லுங்கள்.
எனக்கு ஒரே ஒரு விஷயந்தான். என்னன்னா, ஒரு அவங்க குடும்ப விஷயத்துக்குள்ள நடந்த ஒரு விஷயத்த வந்து குடும்ப பிரச்சனையில் ஒரு இது நடந்திருக்குது. இதை வந்து ஒரு சட்டம் ஒழுங்கோ ஒரு ஒரு போலீஸ் மேலேயோ ஒரு களங்கம் கற்பிக்கிறத வந்து நம்ம எப்படி எடுத்துக்கிறதுன்னு எனக்கு அது சரியாகுது, ஒரு நல்லதாக தெரியல.
இல்லை, இது சட்ட ஒழுங்கு பிரச்சனை தான். இதை எப்படி பார்க்குறீங்க? அதாவது நம்ம ஓப்பனாக உடச்சே பேசுவோமே. இப்போ நம்ம வந்து ஜஸ்டிஸ் ஃபார் கெவின் பேசணும், ஜஸ்டிஸ் ஃபார் அஜித் பேசணும். ஸோ அவர்கள் மனித உயிர்கள், போலீஸார்களால் அதாவது அடித்து துன்புறுத்தப்பட்டு எப்படி இறந்தாங்கன்றத ஒரு விஷயம் வந்து நம்ம போதுமான அளவுக்கு பேசியாச்சு. எல்லாரும் அதை போஸ்ட்மார்ட்டம் பண்ணியாச்சு. அவர்களுக்கு உரிய நீதி கிடைக்கணும், உரிய அதாவது அந்த விஷயத்தை செய்தவர்களுக்கு உரிய தண்டனை கிடைக்கணும். நம்ம எவ்வளோ தூரம் கத்தி பேச முடியுமோ பேசியாச்சு. ஜஸ்டிஸ் ஃபார் கெவின் போட்டு முடிச்சாச்சு. இப்போ அவர் ஒரு மனித உயிர்னா இவரும் ஒரு மனித உயிர் தானே.
இவரும் ஒரு மனித உயிர் தான்.
இவருக்கு யார் வருவாங்க? இப்போ போலீஸில் நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் நிறைய பேர்கிட்ட பேசினேன். அதாவது சொல்ல முடியாத துயரத்தில் இருக்காங்க. யார் எங்களுக்காக பேசுவா?
கண்டிப்பாக சார்.
சரி, இவங்களுக்கு யூனியன் கிடையாது, பேச்சு எதுவும் கிடையாது. ஆனால் ஒரு பப்ளிக்கை பாதுகாக்க போய், பப்ளிக்கோட பிரச்சனையை பாதுகாக்க போய் தன்னோட உயிரை விட்டுருக்கிறாரு. இன்னும் ஒரு 2 வருஷமும் என்னமோ தான் இருக்குது ரிட்டையர்மெண்ட்டு. இது தேவையா? இது எப்படி பார்க்குறீங்க? அதை பப்ளிக்கா இந்த மனித உரிமை ஆர்வலர்கள்னு சொல்லிக்கிறவங்க எங்கே போனாங்க?
ஆமாம் சார். இப்போ என்னன்னா, இப்போ நமக்கு ஒரு பிரச்சனை, நம்ம வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கோ கோர்ட்டுக்கோ நம்ம போகிறோம். ஸோ இப்போ அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா வந்து ஒரு குரல் கொடுக்கறதுக்கு வந்து ஒரு அமைப்போ ஒரு இதுவோ இல்லாமல் இருக்கிறது தான் அவங்களுக்கு ஒரு பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்துறதுன்னு நான் நினைக்கிறேன் நான். ஏன்னா இப்போது கடைசியிலன்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு உயிர்.
அது ஒரு உயிர் போனது வந்து என்னதான் அவங்க குடும்ப தகராறுனா இருந்தாலும் ஒரு உயிர் எடுக்கிற ஒரு உரிமையை வந்து யார் கொடுக்குறாங்க, அது யாரை வந்து அது எதனால் அந்த மாதிரி ஒரு முடிவுக்கு வராங்கன்னே தெரிய மாட்டேங்குது. எவ்வளோ விஷயங்களை வந்து பேசி தீர்க்கிறதுக்கு எவ்வளோ வழிமுறைகள் எவ்வளோ இருக்குது. பட் ஆனால் எடுத்த உடனே உயிர் எடுக்கணும் அப்படின்ற ஒரு பெரிய ஒரு முடிவுக்கு வந்து எதுக்கு போகிறாங்கன்னே தெரியல.
இல்லை, இது சைக்காலஜிக்கலாக பார்த்தா எப்படின்னா, இன்னைக்கு வந்து யாருமே இந்த கோபத்தை கண்ட்ரோல் பண்ற விஷயங்கள் இல்லை. எடுத்தோன்னு
சார்.
பீப் சவுண்டு போட்டு தான் கேட்கறது. இன்னொன்று, நாங்கள் யாரு தெரியுமா, நாங்கள் அந்த பரம்பரை இந்த பரம்பரைன்னு சொல்றது. ஸோ போலீஸ்காரன் முதல்ல இன்னொரு விஷயம், போலீஸுக்கு உண்டான மரியாதை டோட்டலாக போயிருச்சு.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார்.
இன்னைக்கு வந்து சோஷியல் மீடியாவில் மரியாதை குறைவா அரசியல்வாதிகளை திட்டுறாங்களோ இல்லையோ, முதல்ல ஏதாவது ஒன்று பண்ணால், இப்போ பாரிஸில் கூட ஒருத்தர் போயிட்டு அது என்னது போலீஸ் பூத்தில் போய் யூரின் போயிருக்காரு. அது கேட்டதுக்கு அங்கே அடிதடி பிரச்சனை.
ம்.
உடனே வந்து உங்கள் ஏழைகள் மீது தான் உங்களோட இதெல்லாம் பாயும், போலீஸ் வந்து கண்ணு தெரியாது, எதுவாக எடுத்தாலும் போலீஸை குறை சொல்லிடுறது.
சார் நேற்று ஒரு
இதை பற்றி பேசுனா போலீஸுக்கு சொம்பு தூக்குறாங்க ஜால்ரான்றது. பேசுங்க, இது என்னன்னு சொல்லுங்க.
சார் இப்போ என்னன்னா, இப்போ ஒரு உயிர் போயிருக்கு, ஒரு மனித உரிமை கமிஷன்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னே தெரியல. என்ன ஒன்றுனா, ஒரு சாமானியனும் ஒரு பெரிய ஆள், ஒரு பெரிய ஒரு அந்தஸ்தில் இருக்கவங்க இதே கொல்லப்பட்டிருந்தா எல்லாருமே வரிஞ்சு கட்டி வந்திருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு ப்ரெஷர் தாங்க இருக்காது, கண்டிப்பாக வந்து பேசியிருப்பாங்க. ஒரு அரசியல்வாதியோ ஒருத்தர் ஒரு கட்சியில் ஒரு பிரமுகர், பெரிய பிரமுகரோ அவங்க ரிலேஷன் யாருன்னா எதனா ஒன்று இருந்ததுன்னா பேசுறதுக்கு 1000 பேர் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு அரசு ஊழியர், இந்த சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கிற ஒரு மனுஷர், ஸோ அவங்களுக்கு ஒரு பிரச்சனை, அவங்களுக்கு ஒரு அநீதி இழைக்குதுன்னா அதை யாருமே பேச மாட்டாங்கன்ற போது கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்குது. இன்னொரு விஷயம் என்னன்னா, போலீஸை வந்து கெட்டவங்கள காட்டி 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 அவங்க மேலே யாருக்குமே ஒரு ஒரு நல்ல அபிப்பிராயமே வராத மாதிரி ஒரு எல்லா அந்த அந்த இடத்துல போயிட்டு அவங்கள போயிட்டு கார்னர் பண்ணிட்டாங்க. போலீஸ்னாலே கெட்டவங்க, போலீஸ்னாலே லஞ்சம் வாங்குவாங்க, போலீஸ்.
இல்லை, இன்னைக்கு அதை விட பொதுவாக வந்து பொறுமையின்மை போயிடுச்சு.
கண்டிப்பாக
யாராக இருந்தாலும் கை வைக்கலாம், யாராக இருந்தாலும் அடிச்சிருவேன், யாராக இருந்தாலும் வாயை உடச்சிருவேன்.
சார். அவங்களுக்கு எல்லாமே என்னன்னா இன்ஸ்டன்ட் இன்ஸ்டன்ட் இன்ஸ்டன்ட். இந்த இன்ஸ்டாகிராம் மாதிரி இன்ஸ்டன்ட்டு. இப்போ ஒரு ஆர்டர் பண்ணால் சாப்பாடு வருது, ஆர்டர் பண்ணால் காஃபி வருது, ஆர்டர் பண்ணால் ஒரு பார்சல் வருது.
இப்போ அடிச்சா வெளில வந்துடலாம், போயிட்டு உள்ளே வந்துடலாம்.
அடிச்சா வெளியில் வந்துடலாம். எனக்கு இப்போ எனக்கு ஒரு விஷயம் நடக்குதுன்னா எனக்கு உடனே இமீடியட்டாக எனக்கு வந்து அந்த ஒரு ரெமெடி வேணும்.
ஆமாம், அது வெறித்தனமாகவும் எடுத்துப்பேன்.
அது அது அதை அந்த வெறி, ஆமாம், அதை வந்து எப்படி காட்டணும்னு தெரியாமல் அவனுக்கு ஒரு நாள் கூட அவனால் வந்து நிம்மதியாக தூங்க முடியாது. ஒருத்தர் வந்து நம்மளை ஏதோ ஒரு விஷயம் பண்ணிட்டாருன்னா, சரி ஒருத்தர் வந்து நம்ம பண்ணிட்டாரு, சரி அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு அவர்கிட்ட சொல்லி பார்க்கணும், அதுக்கு அடுத்தது வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், அதுக்கு அடுத்தது வந்து கேஸ் கொடுக்கணும். இதுதான் வந்து நார்மல் ப்ரொசீஜர்.
எனக்கு அதுலலாம் போகிறதுக்குலாம் எனக்கு டைம் கிடையாது.
இங்க கம்ப்ளைண்ட்டை கேட்க போனா போலீஸியால வெட்டிட்டாங்க, வெட்டி உயிரும் போயிடுச்சு.
அதுதான் சொல்கிறேன். அதுதான் எனக்கு வந்து அதுக்கெல்லாம் எனக்கு டைமே கிடையாது. ஸ்ட்ரைட்டாக இப்போ போன நம்ம இன்டர்வியூல நம்ம அதை தான் பேசியிருந்தோம். நம்ம ஹீரோஸ்லாம் வந்து சினிமாவில் வந்து கை எல்லாத்தையும் வெட்டிட்டு கிட்டிட்டு போகிறாங்க. ஸோ இது வந்து இதுவும் அது மாதிரி ஒரு பாதிப்பு தான். இது ஒரு சினிமா அந்த மாதிரி
வன்முறையை மனசுக்குள்ள ஏத்திக்கிட்டு ஒவ்வொருத்தர் சுத்துறாங்கன்றீங்க.
சார் 100க்கு 100 அது உண்மையான வார்த்தை தான் சார். எல்லாமே அந்த வன்முறையை தான் வச்சுட்டு தான் போயிட்டு இருக்காங்க. எதுனா ஒரு அப்படி ஒரு ஒரு ட்ரிகர், ஒரு யாருன்னா ஒருத்தர் ட்ரிகர் பண்ணாங்கன்னா வெடிச்சிடுறாங்க.
ஸ்பார்க்கு.
ஸோ அந்த அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு பொறுமை, ஒரு என்ன விஷயம், சகிப்புத்தன்மைலாம் எதுவுமே இல்லாத ஒரு சூழ்நிலை.
சகிப்புத்தன்மை இல்லை.
ஒரு
இதற்கு வந்து குறிப்பா வந்து வயலன்ஸ் படங்களும் ஒரு முக்கிய காரணமா இருக்குல்ல.
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
எவனா இருந்தாலும் வெட்டணும், ரத்தத்தை அப்படியே ஸ்கிரீன்ல தெரிச்சுக்கிட்டே இருக்கணும்.
அப்படி அப்படி தெரிச்சாதான் இவங்களுக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன்.
ஆம்பளை கெத்து நம்ம ஒரு
ஆமா, ஒரு ஒரு அடிக்கிறவர் கூட பாருங்களேன், போயிட்டு எங்கேயோ விழுந்து அவர் வந்து ரொம்ப அவரை ரொம்ப வேற இதாக.
இல்லை, இது விஷயமா நான் நிறைய போலீஸ்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 30-20 பேர்கிட்ட பேசினேன். பேசும்போது இந்த டிபேட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி அவங்களோட மனநிலை என்ன, விடுங்க ப்ரோ, அது என்னத்த சொல்றது, இப்போ யார் வரப்போறா, என்ன கேட்குறாங்க திருப்பி, நீங்கள் கெவினுக்குன்னா உடனே வீடியோ போடுறீங்க, அஜித்துக்குன்னா வீடியோ போடுறீங்க, லாக்அப் டெத்து அந்த டெத்துன்னு சொல்லி உடனே ஒரு டைட்டில் ஒன்று போட்டு கேட்சியாக போட்டு நீங்கள் பண்ணுறீங்க.
ம்
ஆனால் அவருக்கு ஒரு குடும்பம் இருக்குது, எங்களுக்கு ஒரு குடும்பம் இருக்குது, எங்களுக்கு 1008 ப்ரெஷர் இருக்குது, எங்களை போகிற வரவெல்லாம் கலாய்க்கிறான். அது மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு பிரச்சனை போய் சிக்கினா அதிகாரிகளும் கை கொடுக்கறது இல்லை. இப்போ இவருக்கு வந்து கவர்மெண்ட் வந்து உரிய உதவி செய்தாலும் இன்னைக்கு வந்து இந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்றது, பொதுமக்கள் மேல என்ன பொதுமக்கள் மேல தவறு இல்லவே இல்லைன்னு சொல்ல முடியாது.
சார் 100க்கு 100 பொதுமக்கள் மேலே தவறு இருக்கு சார். 100% நான் சொல்லுவேன். இவங்க எல்லாருக்குமே அதாவது இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா லஞ்சம்னு சொல்லுவாங்க, ஊழல்னு சொல்லுவாங்க.
ஆட்டிடியூடு, எல்லாரோட ஆட்டிடியூடும் மாறிடுச்சு.
இவங்க வந்து லைசன்ஸ் இல்லாமல் போய் மாட்டிக்கினானுங்கன்னா எடுத்து ஃபஸ்ட்டு நீட்டுறதே இவனுங்க தான். அவர் கேட்க மாட்டார், நீ ஃபைனை கட்டிட்டு போன்னு சொல்லுவார். இல்லை சார் 1000 ருபீஸ் ஃபைனுன்னா இவன் வந்து 100 ரூபாவை நீட்டி இவன் தான் வந்து அந்த லஞ்சத்தை இனிஷியேட் பண்ணுறதே இவன் தான். இவன் வந்து கொடுத்துட்டு எடுத்துட்டு திருப்பி அதை வந்து போஸ்ட் பண்ணி இவன் நல்லவன் ஆகிடும், அவரை கெட்டவன் ஆக்கிடுவாங்க.
அந்த வீடியோவை எடுத்து
இதுதான் இங்கே நடக்குது. இதுல என்னன்னா அதாவது ஒரு ஒரு பொறுப்புல இருக்கிறவங்க மேல எப்படிலாம் கலங்க இது பண்ணிக்கலாம். இருக்கிறதுலே ஒஸ்ட்டு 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 வந்து பொதுமக்களோட மனநிலை தான் சார். இப்போ வந்து இந்த ஒரு கொலை நடந்திருக்கு. மனித உரிமைகள் கமிஷன் வந்து என்ன ஒரு இதில் இருக்காங்க, மென்டாலிட்டியில் இருக்காங்கன்னே தெரியல. இப்போ ஹென்ரி டிஃபென்ஸ் சார் இருக்காங்க. எந்த ஒரு ப்ராப்ளம் நடந்தாலுமே அங்கே வந்து நின்றுட்டு அதை வந்து அலசி ஆராய்ஞ்சு எல்லாம் இந்த இது இந்த மாதிரி ஆயிடுச்சு, இது மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும்.
இல்ல, எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் மதுரையில இருந்து ஃபர்ஸ்ட் என்டர்டைன்மெண்ட் வந்துருவாரு.
ஆமாம். ஆனால் இது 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 ஆமாம், அதுதான் நான் சார் சொல்கிறேன்.
ஆனா இந்த விஷயத்துல வந்து இவர்களும் மனித உயிர்கள் தானே.
நம்ம ஊரில் வந்து ஒரே கொஸ்டினுக்கு ரெண்டு ஆன்சர் இருக்கும் சார். நல்லவனுக்கு ஒரு ஆன்சர் இருக்கும், கெட்டவனுக்கு ஒரு ஆன்சர் இருக்கும், ஏழைக்கு ஒரு ஆன்சர் இருக்கும், பணக்காரனுக்கு ஒரு ஆன்சர் இருக்கும், பதவியில் இருக்கிறவனுக்கு ஒரு ஆன்சர் இருக்கும்.
அதிகார வர்க்கத்தில் இருக்கிறவருக்கு ஆன்சர் இருக்கும். இப்போ இவர் வந்து சாதாரண அதிகாரியாக இருக்கிறதுனால இவருக்கு இதே வந்து இவர் ஒரு வேற ஒரு சமுதாயத்தை சார்ந்தவர், ஒரு பெரிய சமுதாயத்தை சார்ந்தவர்,
போலீஸுக்கு சம்மந்தப்படாதவராக இருந்தாங்கன்னா எனக்கு பொங்கி இருப்பாங்க.
கண்டிப்பாக இது பண்ணியிருப்பாங்க. இதை வந்து ஒரு பெரிய இஷ்யூவாக ஆக்கி ஒரு சட்டம் ஒழுங்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ நேரம் எந்நேரமும் பேசியிருப்பாங்க. இது
அதாவது இது ஒன்று பார்க்கும்போது என்ன ஒரு விஷயம் தெரிய வருதுன்னா, உண்மையிலே வந்து அந்த குடும்பத்திற்கு ஈடு இணையற்ற ஒரு குடும்ப தலைவராக நல்லபடியாக தான் இருந்திருக்கிறாரு. நல்லபடியாக இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணணும்னு போனவருக்கு இந்த நிலைமை வந்திருக்கு. இந்த ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன்லாம் எல்லாத்துக்கும் குரல் கொடுக்குறீங்க, இவங்களுக்கும் குரல் கொடுங்க. சரி, இவ்வளோ நேரம் வந்து போலீஸுக்காக நம்ம வந்து இவ்வளோ ஆதரவாக பேசியிருக்கோம். உடனே வந்து கீழே போடுவாங்க போலீஸ் பண்ண யோகி எல்லாம் தெரியாதா? அடுத்த சப்ஜெக்ட்டுக்கு வரோம். கோயம்புத்தூரில் ஒரு சப்ஜெக்ட் நடந்தது. அதாவது ராஜன் ஒருத்தர், வயசு ஒரு 50க்கு உட்பட்டது. நேற்று நைட்டு வந்து ஸ்டேஷனுக்கு போயிருக்கிறாரு. என்னை 25 பேர் கடத்துறாங்க, 30 பேர் கடத்துறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. காலையில் வந்து போலீஸ் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் போய் பார்த்துருக்குறாங்க. போய் பார்த்துருக்கும் போது கதவை சாத்திருக்க எஸ்ஐயோட ரூமில் திறந்து பார்க்கும்போது இவர் கொண்டு வந்த வேஷ்டிலேயே சூசைட் பண்ணிக்கிட்டாரு. ஸோ இது குறித்து கோயம்புத்தூர் கமிஷனர் சரவண சுந்தர் ஒரு அருமையான பிரஸ் மீட் வச்சிருக்கிறாரு. அவரோட வச்சிருக்கிற அந்த பிரஸ் மீட்டு தான் பல்வேறு கேள்விகளையும் பல்வேறு சந்தேகங்களையும் எழுப்பியிருக்கு. கமிஷனர் என்ன சொன்னார்னு கேட்டுருவோம். அவர் வந்து ஈவினிங் வந்தாராம், சென்ட்ரி கிட்ட கேட்டாராம், இந்த மாதிரி யாரோ என்ன விரட்டுறாங்க, துரத்துறாங்க. அதே மாதிரி அவர் எங்கேருந்தெல்லாம் வந்தாரு, அங்கே இருக்கிற போத்தீஸ் அந்த மெயின் ரோட் பேர்லாம் சொல்லி பஸ்ல இருந்து இறங்கி அந்த சிசிடிவி காட்சிகள்லாம் இருக்கு, வந்தாரு.
பஸ்லேருந்து இறங்குறதுலேருந்து உள்ள நடந்து வந்தது அதெல்லாமே.
அவரை வெயிட் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் காலையில போய் பார்க்கும்போது அவர் வந்து தன்னோட சொந்த வேஷ்டிலேயே தொங்கியிருக்கிறாங்க. விசாரணையில வந்து அவரை பற்றி விசாரிக்கும் போது அவர் ஒரு மென்டலி அன்ஸ்டேபிள்னு அவர் ஃபேமிலியில் சொன்னாங்க. 25 பேர் துரத்திக்கிட்டே இருக்கிறாங்க, கொலை பண்ணிடுறாங்கன்னு எல்லாம் ஓகே. அது எப்படி ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் போய் சூசைட் பண்ணிக்கிற வரைக்கும் நம்ம போலீஸ் என்ன பண்ணாங்கன்னு தெரியல. அதுக்கு முன்ன நம்ம மூத்த பத்திரிகையாளர் நாப்பா சேதுராமன் அவர் தன்னுடைய முகநூல் பக்கத்தில் ரொம்ப அழகாக கேள்வி கேட்டிருக்கிறார். ஏன்னா நான் இதை பதிவாக போடணும்னு நினைச்சேன், அவர் கரெக்டாக போட்டிருக்கிறார். புகார் கொடுக்கும் மனநிலையில் அவர் இருந்திருந்தால் புகாரை பெற்று புகார் மனு ஏற்பு ரசீது கொடுத்திருக்க வேண்டும். ஓகேவா? முன்னதாக அவரை கொலை செய்ய துரத்தும் 25 நபர்கள் குறித்து விசாரணை நடத்தியிருக்க வேண்டும். புகார் கொடுக்க வந்த நபர் மனநிலை சரியில்லாதவர் என்று அப்போதே தெரிய வந்திருக்கும் பட்சத்தில் அவரை பாதுகாப்பாக மனநல காப்பகத்தில் ஒப்படைத்து சிகிச்சைக்கு பரிந்துரை செய்திருக்க வேண்டும். சில இடங்களில் இப்படிப்பட்ட நபர்களையும் போதையில் இருப்பவர்களையும் போலீசார் காவல் நிலையத்திற்குள் அழைத்து பேசாது வெளியே விரட்டியோ, அழைத்தே பேசாத போது வெளியே விரட்டியோ சமாதானம் பேசி அனுப்பிவிடுவதை பலமுறை பார்த்திருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. இறந்து போனவர் புகார்தாரராக காவல் நிலையத்திற்கு வந்த நேரம், அவர் வெளியே போன நேரம், இதெல்லாம் காவல் நிலைய குறிப்பேட்டில் உள்ளதா என தெரியவில்லைன்னு ஒரு சரியான கேள்வி கேட்டிருக்கிறாரு. ஓகேவா? அதே போல் அந்த காவல் நிலையத்தில் சிசிடிவி கேமரா வசதி இருந்ததா என்பது குறித்தும் தெரியவில்லை.
ஓகே, காவல் நிலையத்தில் காவலர்கள் அல்லாத பொது நபர்கள் சாதாரணமாக எந்த இடத்திற்கும் போகலாம், அவரை யாரும் தேட மாட்டார்கள் என்ற நிலையை இந்த சம்பவம் உண்டாக்கி இருக்கிறது. எதிர்காலத்தில் இது போன்ற சூழ்நிலை நாட்டில் எங்கும் இல்லாதவாறு போலீசார் உத்தரவாதம் தர வேண்டும். குறிப்பாய் போலீஸ் ஸ்டேஷனில் நம்மை தவிர, அதாவது காவலர்கள், வெளிநபர்கள் யாராவது உள்ளேயே தங்கிவிட்டார்களா என்பதை கூட அறியாதவர்கள் எப்படி பொதுமக்களை பாதுகாப்பதும் போலீஸ் ஸ்டேஷனை பாதுகாப்பதும் சாத்தியம் என்று எனக்கு புரியவில்லை அப்படின்னு சொல்லிடுறாரு. ஸோ இதுலேயே வந்து அவரோட எல்லா கேள்விகளும் வச்சிருக்காரு. இதை நீங்க பொதுமக்களை எப்படி பாக்குறீங்க சொல்லுங்க. ஏன்னா இதுக்கு மேல ஒன்றும் சொல்றதில்ல, அவர் தெளிவாக சொல்லிட்டாரு. ஒரு ஸ்டேஷனுக்குள்ள வந்து இன்னொருத்தன் பூந்து இப்போ அவன் யாரையா கொலை பண்ணாலும் சரி, சூசைட் பண்ணிக்கிட்டாலும் சரி, உடனே வந்தானா லாஸ்டா என்ன சொல்லிக்கிறாரு, இது லாக்அப் டெத்து கிடையாது, ஸ்டேஷன்ல சூசைட் பண்ணிக்கிறான். சூசைட் பண்ணிக்கிறவன் எங்க வேணா பண்ணிக்கலாமே, ஸ்டேஷன்ல வந்து எதுக்கு பண்ணணும்?
சார் அதோட இது கொடுமை சார். இது லாக்அப் டெத்தோட இது கொடுமை. லாக்அப் டெத்தில் வந்து இது இவங்க அத்துமீறல் இது.
ஏன்னா இது கோவை. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த கோவை மாநகர போலீசார் மீது ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் ஏற்கனவே இருக்க. நம்ம டிஜிபி ஆபீஸ்ல வந்த சோர்ஸ் படி கேட்கும்போது ஏற்கனவே இவர்கள் வந்து ஒரு 6-7 வழக்குல ஃபேக் அக்யூஸ்டை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது கேஸை இமீடியட்டா முடிக்கணும். இதுக்கு வந்து டிஜிபி ஆபீஸ்ல இருந்து ஏகப்பட்ட ஃபயர் வந்திருக்கு. டிஜிபி நேரடியாகவே திட்டின, சங்கர் ஜிவால் வந்து நேரடியாகவே மீட்டிங்ல ஓப்பனா கேட்டு திட்டினதா ஒரு தகவல் இருக்கு. இந்த நிலையில இந்த ஒரு விஷயம் நடந்திருக்கும் போது, ஏன்னா கோயம்புத்தூர் எப்பவுமே ஒரு சென்சிட்டிவான ஏரியா. ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள் எல்லாமே வந்து ரொம்ப அலர்ட்டா எந்த விஷயமும் நடக்காம இருந்தது.
ஆமாம், பிஸ்னஸ் ஏரியா.
இந்த ஒரு விஷயம் நடந்தது வந்து ஒரு கோயம்புத்தூருக்கு ஒரு அந்த கோயம்புத்தூர் மாநகர காவல்துறை கமிஷனர் இதுக்கே வந்து ஒரு கரும்புள்ளி மாதிரி இருக்குல்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். இது வந்து அசல்ட்டாக கடந்து போக முடியாத ஒரு இன்சிடெண்ட் தான். இதை வந்து யாருன்னா கேட்டாங்கன்னா உண்மையான
ஏன்னா அவர் கேட்ட கேள்வி ஒரு முக்கியமான விஷயம், ஸ்டேஷனையே காப்பாத்தவங்க இவங்க பொதுமக்களை எப்படி காப்பாத்துவாங்கன்ற ஒரு அவப்பெயரை ஏற்படுத்தி கொடுத்துருக்குல்ல.
கண்டிப்பாக அது ஸ்டேஷனுக்குள்ளே நடக்கிறத வந்து கண்காணிக்கணும். ஸோ அதை யாருன்னா வருவாங்க யாருன்னா போவாங்க அப்படின்ற ஒரு மனநிலை இருந்ததுன்னா அது கேட்கறதுக்கு கொஞ்சம் அக்செப்ட் பண்ண முடியாத மாதிரி தான் இருக்குது.
இல்லை, இது வந்து என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, ஒரு ப்ரெஸ் மீட் வைக்கிறதுக்கு முன்னாடி என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து பொதுமக்கள் மனசுல கேள்விகள் ஸோ நிருபர்கள் மனசுல எழுதுறது வந்து அது வந்து வேற ஒரு விஷயம், எதையுமே வந்து வேற ஒரு கண்ணோட்டத்தில், முக்கியமாக கிரைம் ரிப்போர்ட்டரோட கண்ணோட்டத்தில் வேற மாதிரி தான் பார்ப்பாங்க. ஆனால் இந்த ப்ரெஸ் மீட்டு அவர் பேசுனது, அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாமே பல கேள்விகள் மேல கேள்விகளை போட்டுட்டே இருக்கு. இதற்கு விடை வந்து அந்த அவங்க ஃபேமிலியிலேருந்து சொல்லணும். சரி, போலீஸ் வந்து ஒரு பக்கம் தவறு செய்தால் சுட்டி காட்டுவதும், அதாவது நல்லபடியாக வேலை செய்தால் அவர்கள் பாராட்டுவதும் ப்ளூ பிக்ஸோட கடமையா இருக்கு. ஆனா இந்த ஒரு விஷயத்துல வந்து போலீஸாருக்கு இமேஜுக்கு ஒரு பேட் இமேஜ் கிரியேட் பண்ண மாதிரி தான் இருக்கு. ஏன்னா ஸ்டேஷனுக்குள்ள வந்து சூசைட் பண்ணிக்கிட்டதெல்லாம் வந்து எங்கேயுமே நடக்காதது.
கண்டிப்பாக இதுவரையும் கேட்காத ஒரு செய்தியாக தான் இருக்குது இது.
ஓகே, இப்போ எல்லாருமே ரொம்ப பரபரப்பாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்து டிஜிபி யாருன்னு நீங்க பப்ளிக்கா ஏதாவது எதிர்பார்க்குறீங்களா?
இல்லை சார், நமக்கு யார் வந்தாலும் நமக்கு என்னன்னு தெரியல. ஸோ இந்த மாதிரி இன்சிடென்ட் நடக்கும்போது பார்த்துக்கணும், அவ்வளோதானே சார்.
நடக்காம பார்த்துக்கணும். அவ்வளோதான் மக்களே. இப்போ நிறைய பேர் கிரைம் ரிப்போர்ட்டர்ஸு, சீனியர் கிரைம் ரிப்போர்ட்டர்ஸ்னு சொல்லிக்கிறவங்களாம் இவங்க இந்த பொசிஷனில் இருக்காங்க, இந்த பேப்பர் அங்கேருந்து போகல, இந்த பேப்பர் அங்கேருந்து டெல்லிக்கு போகல, அதுக்கப்புறம் அடுத்த டிஜிபி எல்லாரும் அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச லாபியை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பப்ளிக்கை பொறுத்த வரைக்கும் யார் லா அண்ட் ஆர்டருக்கு வந்தாலும் சட்டம் ஒழுங்கா சீரும் சிறப்புமாக பார்த்துக்கணும். இவங்க வந்து தங்களுடைய லாபிகள் தங்களுக்கு என்ன ஆதாயம் கிடைக்கும் என்றதுக்காக பல அதிகாரிகளை இட்டு கட்டி பேசுறதும், பல அதிகாரிகளை வந்து ரவுண்டு கட்டி சைடு கட்டி பேசுறதும் தொடர் வாடிக்கையாக இருக்குது. ஸோ அதெல்லாம் நீங்கள் சீரியஸாக எடுத்துக்காதீங்க. வர்ற டிஜிபி தமிழக சட்ட ஒழுங்கை சிறப்பாக பார்த்துப்பாங்கன்னு எதிர்பார்ப்போம். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார்.